பெருந்திரள் உழவருக்கும் வருந்தகைத்தாகும் மல்லர் இனமே என்ற திவாகர நிகண்டு இலக்கணத்தை நினைவு கூர்ந்து சமூக நீதியும் தமிழ் தேசிய விடுதலையும் என்ற மாபெரும் கொள்கையோடு உருவாக்குகின்ற வளரும் தமிழகம் கட்சியினுடைய முதல் மாநில செயற்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற மாநில மாவட்ட மகளிர் இன பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் தலை வணங்கி என் உரையை நான் துவங்குகின்றேன். நம்ம மத்திய அரசிடமும் மாநில அரசுகளிடமும் கேட்க வேண்டியது இடஒதுக்கீடு. இன்னைக்கு 100% இடஒதுக்கீடோட மக்கள் தொகை கணக்கெடுப்பு 100% இடஒதுக்கீடுடன் கூடிய விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடுடன் கூடிய பட்டியல் வெளியேற்றத்தை வளரும் தமிழகம் கட்சி வரவேற்கின்றது. கோரிக்கையாக நாம் வைக்கின்றோம். ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளருடைய எண்ணங்களாகவும் தமிழ்குடி மக்களினுடைய சிந்தனையாகவும் இன்று ஓடிக்கொண்டிருக்கின்றது என்பதை நினைவு கூறுகின்றேன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்ற குரலுக்கு ஏற்ப சங்ககால இலக்கியங்கள் யாவிலும் மருத நில மக்களாகிய மல்லர்கள் தான் வேளாண்மை தொழிலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற வரலாற்று சுவடுகள் நீண்டு கொண்டே செல்கின்றன. அது மட்டுமா, தமிழ் குடி, இந்த தமிழ் மண்ணை ஆண்டவர்கள் இந்த பல்லர்கள் தான், இந்த பல்லர்கள் தான், இந்த மல்லர்கள் தான், இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் தான், அவர்கள் தான் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் என்ற வரலாற்று இலக்கியங்கள் நீண்டு கொண்டே செல்கின்றன. எந்த அடிப்படையில் நாம் தாழ்ந்தவனாக ஆனோம்? தாழ்த்தப்பட்டவனாக ஆனோமா? தெலுங்கர்களுடைய வருகை தமிழகத்தில் போர் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த போரின் அடிப்படையில் தமிழகத்தில் இருக்கின்ற சில சாதிகளுக்கு மட்டும் எப்படி பொருளாதாரம், அரசு அதிகாரங்கள் எப்படி கிடைத்தது அவர்களுக்கு என்று நாம் ஆய்வு செய்ய வேண்டும் அல்லவா? போர் நடந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் தெலுங்கர்களிடம் மண்டியிட்டு அவர்களிடம் அரசியல் அதிகாரங்களையும் இடங்களையும் வாங்கி நம்மளை காட்டி கொடுத்தார்கள். தெலுங்கர்களும் கடைசி வரை போரிட்டது இந்த பல்லர்கள் தான், இந்த மல்லர்கள் தான், இந்த தேவேந்திர வேளாளர்கள் தான். அந்த அடிப்படையிலே அவன் நம்மளை தாழ்ந்தவன் என்று கூறினான். ஆகவே நம்ம தாழ்த்தப்பட்டவன் என்று ஆயினோம். அதற்கு பிறகு ஆங்கிலேயருடைய ஆட்சி பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களை ஷெட்யூல் காஸ்ட் SC பிரிவில் சேர்த்தார்கள் சில சலுகையோட.
அந்த சலுகையின் அடிப்படையில் கிட்டத்தட்ட இன்னைக்கு 70, 80, 100 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த சலுகையினால் கல்வியில தேவேந்திர குல வேளாளர்கள் உயர்ந்திருக்கின்றார்களா? பொருளாதார ரீதியாக தேவேந்திர குல வேளாளர்கள் உயர்ந்திருக்கின்றார்களா? வர்த்தக ரீதியாக தேவேந்திர குல வேளாளர்கள் உயர்ந்திருக்கின்றார்களா என்று ஆய்வு செய்கின்ற போது எதுவுமே இல்லை. ஆனால் அரசியல் அதிகாரத்தை நம்ம கேட்டோம்னா சாதி ரீதியான படுகொலைகளை அரசாங்கமே நிறைவேற்றும். அப்படிதான் தமிழகத்தில் நாம் அழிந்தோம், அழிக்கப்பட்டோம். வரலாறுகளை சொல்லி அடங்காதவை. அதற்கு பிறகு பார்ப்பன எதிர்ப்பு அரசியல் பேசி ஆட்சிக்கு வந்த திராவிட கட்சிகள் சமூக நீதியை பாதுகாத்தார்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம். அதாவது பார்ப்பனியம் என் முதுகில் குத்தியது, திராவிடம் என் நெஞ்சில் குத்தியது. இதுதானே வரலாறு. ஆக சமூக நீதியை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற திராவிட கட்சிகள் சமூக நீதியை பாதுகாக்கல, சாதியை மட்டுமே வளர்த்திருக்கிறார்கள் என்று நம்முடைய பொதுச்செயலாளர் அவர் அழகாக எடுத்து வைத்தார். இப்ப தமிழகத்தை ஆண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்களா? இல்ல. அஞ்சே அஞ்சு சாதிக்கு மட்டும் இவர்கள் குத்தகைக்கு விட்டு விட்டார்கள். இதுதான் உண்மை. ஒரு பகுதி நாடார்களுக்கு, ஒரு பகுதி முக்குலத்தோர்களுக்கு, ஒரு பகுதி கவுண்டர்களுக்கு, ஒரு பகுதி வன்னியர்களுக்கு என்ற சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், ஆட்சி அதிகாரத்தில் உட்பட்ட அத்தனை பொறுப்புகளை அவர்கள் வாரி வழங்கிவிட்டார்கள். அரசியல் அனாதையாக தேவேந்திர குல வேளாளர்கள் நாம் இன்று நின்று கொண்டிருக்கின்றோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். அரசியலற்ற சமூகம் ஒருபோதும் வெற்றி பெறாது. அரசியலற்ற சமூகம் ஒருபோதும் வெற்றி பெறாது. சமுதாய இளைஞர்களை அரசியல் படுத்தி அரசியல் அதிகாரத்தை பெறுவது வளரும் தமிழகம் கட்சியினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த என் சகோதரர்களே, எழுந்து வாருங்கள், புதிய வரலாறு படைப்போம், வளரும் தமிழகமாய் எழுந்து வா என் தோழா என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆமா.